வணக்கம், welcome to fehu 121 tarot. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, மூலா நட்சத்திரத்தில் சுக்கிரனோட சஞ்சாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நவம்பர் 6ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 18ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் மூலா நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இது ஒரு நல்ல டைம்னு தான் நம்ம சொல்ல முடியும். மூலா நட்சத்திரங்கிறது சரஸ்வதி தேவியோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால படிப்பு ஆரம்பிக்கணும்னு நினச்சிக்கிறவா, புது புது படிப்பு ஏதாவது கற்றுக்கணும்னு பிரியப்படுறவா, ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட் வேணும்னு இருக்கிறவா, ஸ்பிரிச்சுவல் வழியில் போகிறவா, மெடிடேஷன் பண்ணணும்னு நினச்சிக்கிறவா, அந்த மாதிரியில் புதுசாக கற்றுண்டு பிராணாயாமா கற்றுக்கலாம், யோகம் கற்றுக்கலாம், அந்த மாதிரி இருக்கிறவா, தீட்சை வாங்கிக்கணும்னு நினச்சிக்கிறவா, அதுக்கெல்லாம் இது ரொம்ப உகுந்த சமயம்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி நம்ம பொதுவாக பார்க்கும்போது இந்த மூலா நட்சத்திரத்தோட குணம் எப்படி இருக்கும்னா, ஒரு நன்மையை கொண்டு வரத்துக்காக முதல்ல கொஞ்சம் நமக்கு கஷ்டம் கொடுத்து விட்டு நம்ம லைஃப்பில் இருக்கிற அன்வான்ட் எல்லாத்தையும் அழிச்சு விட்டு அதுக்கப்புறம் நன்மையை கொண்டு வரும். அந்த ப்ராசஸ்ஸுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட உங்களுக்கு அது நன்மை தான் செய்யுங்கிறதுனால அதை பொறுத்துக்க வேண்டியது ரொம்ப நமக்கு அவசியம். இப்போ நம்ம டேரோ கார்டு மூலமாக பார்த்தோன்னா இந்த தனுர் ராசியில தான் இந்த மூலா நட்சத்திரங்கிறது வருது. இந்த தனுர் ராசியோட கார்டு டெம்பரன்ஸ். இந்த கார்டு எப்படி இருக்கும்னா, ஒரு பேலன்ஸ் கொண்டு வர்றது லைஃப்பில். எந்த விஷயத்திலாகட்டும் நம்ம ஒரு பக்கமாக சாயாத ஒரு பேலன்ஸோட நம்ம இருக்கிறது, நம்ம ஆசைகள், நம்ம செய்யற வேலைகள், நம்ம செலவுகள், நம்மளோட ஆலோசனைகள், நம்ம பேச்சு எல்லாத்துலேயும் ஒரு பேலன்ஸோட இருக்கிற மாதிரி நம்மளை செய்யும். இங்கே மூலா நட்சத்திரத்தில் சுக்கிரன் வர்றதுனால எம்ப்ரஸ் கார்டுங்கிறது ஆக்டிவேட் ஆகும். எம்ப்ரஸ் கார்டோட குணம் என்ன? நமக்கு கம்ஃபர்ட் கொடுக்கறது, நினச்சதெல்லாம் கொடுக்கறது, ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறுறது, நம்ம விஷெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகுறது. அதே சமயத்தில் இங்கே மூலா நட்சத்திரத்தோட கார்டுங்கிறது 8 ஆஃப் வான்ஸ். அது என்ன பண்ணுன்னா, ஒரு அவசரம், இப்போவே பண்ணணும், இப்போவே நான் டிசிஷன் எடுத்துன்னுட்டேன், இன்னைக்கே செஞ்சுடணும், இந்த ஏதாவது வாங்கணும்னு நினச்சா இப்போவே வாங்கிடணும், இன்னைக்கே நான் ப்ரப்போஸ் பண்ணிடணும், இப்போவே நான் அந்த விஷயத்தை செஞ்சுடணும், அந்த மாதிரி ஒரு யோசனை இருக்கும். அதில் இந்த எம்ப்ரஸ் கார்டும் சேர்ந்துடுறதுனால அதோட பலன் இன்னும் நிறைய ஆகி ஆசைகளை தூண்டி விடுறது, இது செஞ்சே தீரணும்னு பண்றது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது இந்த டெம்பரன்ஸ் கார்டு ஒன்று தான் பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸாக அதை கொஞ்சம் பொறுமைப்படுத்தி கொஞ்சம் கிரவுண்டடாக உங்களை படுத்தி அந்த மாதிரி அவசரப்படாத ஒரு நிதானமான முடிவு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் செஞ்சுட்டு இருக்கும். இந்த மூலா நட்சத்திரத்தோட சக்தியை நம்ம பர்ஹண சக்தி அப்படின்னு சொல்கிறோம். பர்ஹண சக்தி அப்படின்னு சொன்னா அழிவுன்னு அர்த்தம். இதை தான் நம்ம இதுக்கு முன்னால் பார்த்தோம். இந்த மாதிரி அழிவுன்னா நன்மைக்காக அழிவு செய்கிறது, நம்ம லைஃப்பில் அன்வான்டாக இருக்கிறது, வேண்டாதது, நமக்கு தேவைப்படாதது, ஆனால் இருந்துவிட்டு போட்டோமே இப்போ எப்படி மாத்துறது, என்ன செய்யலான்னு யோசிச்சுட்டு இருந்த விஷயத்துல ஒரு கட்டாய நிர்பந்தத்தை கொண்டு அதை உங்களோட லைஃப்லேருந்து தகர்த்திட்டு ஒரு நன்மைக்காக ஒரு வழி செய்யும் இது. இந்த மூலா நட்சத்திரத்தோட அதிபர் வந்து கேத்துவா இருக்கிறதுனால அது கூட உங்களுக்கு மனசுல ஒரு வைராக்கியத்தை கொடுக்கறது. ஒரு பக்கம் வந்து வீனஸோட எம்ப்ரஸ் கார்டு என்ன பண்ணுன்னா ஆசைகளை தூண்டி விடுறது, ஆசையை எப்படியாவது நிறைவேற்றிக்கணும்னு பண்றது. இன்னொரு பக்கம் கேது நட்சத்திரமா இருக்கிறதுனால ஒரு வைராக்கியம், வேண்டாமே, எதுக்கு, எதுக்காக செய்யணும், நான் ஏன் பண்ணணும், அந்த மாதிரி ஒன்று. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் நமக்கு வந்து இந்த டெம்பரன்ஸ் கார்டுங்கிறது ஒரு பேலன்ஸ் கொண்டு வருது. ரெண்டாவது இதோட அதிபர் வந்து நிறுத்தி. இந்த நிறுத்தியோட குணமே என்னன்னு சொன்னா லக்ஷ்மிக்கு ஆப்போசிட். அதனால இந்த மாதிரி சமயத்துல பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ, ஏதாவது பெரிய பணம் போட்டு வியாபாரம் ஆரம்பிக்கிறதோ, யாருக்காவது கடன் கொடுக்கறதோ, இந்த மாதிரி பெரிய பண விவகாரம் எல்லாம் பண்ணாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இப்போ நம்ம 12 ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னால நீங்கள் வந்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை ஹிட் பண்ணுங்கோ. அதனால எங்கள் புது புது வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கோ. உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிற வாளுக்கு, அனுகூலமாக இல்லாத வாளுக்கு எல்லாருக்குமே கடைசியில் வந்து பரிகாரங்களும் டிப்ஸும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கடைசியில் உங்களுக்கு என்னோட கன்சல்டேஷன் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரில் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இப்போ நம்ம 12 ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். முதல்ல மேஷராசி. மேஷராசிக்கு உங்களோட 9வது பாவத்தில் சுக்கிரன் வரார். இது வந்து ரொம்ப நன்னாவே இருக்கும்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி வருது, சந்தோஷம் வருது, நிறையா பணம் காசு கையில் புரள்றது, அதனால நினச்சதெல்லாம் வாங்க முடியுது. உங்களோட ஸ்பௌஸோட உங்கள் நபரோட சந்தோஷமாக உங்களால் இருக்க முடியுது, நினச்சதை சாதிக்க முடியுது. அந்த மாதிரி ஒரு பொன்னான நேரம் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசி என்பர்களுக்கு உங்க 8வது பாவத்துல வரார். உங்களுக்கு பல நாளா உங்க மனசுல இருந்த விஷயங்கள் எல்லாம் செய்ய முடியாத ஒரு முட்டுக்கட்டையா இருக்கிறது. உங்களோட விரோதிகள் இதுதான் சமயம்னு பார்த்து குடும்பத்துல பிரிவு கொண்டு வர பார்க்கறது, உங்களோட மனசுல வந்து செய்யணும்னு நினைச்சதெல்லாம் செய்ய முடியாத ஒரு முட்டுக்கட்டையா இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இது. மிதுனராசி அன்பர்களுக்கு பார்த்தோன்னா உங்க 7வது பாவத்துல வரார். ஆனா குழந்தைகளுக்காக உங்களுக்கு விபரீதமா செலவாகி போயிடுறது. அது எவ்வளோ பண்ணினாலும் உங்களோட ஸ்பௌஸு கிட்டேயோ உங்க பார்ட்னர் கிட்டேயோ உங்களுக்கு அப்ரிசியேஷன் கிடைக்காத இருக்கிறது. குடும்பத்துக்காக நீங்க எத்தனை சேர்த்து வச்ச பணம் எல்லாம் செலவழிச்சா கூட உங்களை யாரும் புரிஞ்சுக்காதது, ஒரு மாதிரி என்ன செஞ்சாலும் மனசுக்கு பிடிக்காத இருக்கிறது. முக்கியமா குழந்தைகள் உங்க மனசுக்கு பிடிக்காத நடந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தெரியுது. கடகராசிக்கு பார்த்தோன்னா உங்களோட 6வது பாவத்துல வரார். வீட்டுக்காக ஏதாவது கடன் வாங்கி இருந்தா, ரினோவேஷனுக்காக கடன் வாங்கி இருந்தா அந்த கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம். வீட்டுக்காக ஏதாவது செஞ்சுக்கிறதுக்கு பல நாளா உங்களோட பேசாத இருந்தவா திரும்பியும் வந்து பேசுறது, வேலை பார்க்குற இடத்துல நன்னா இருக்கிறது, அந்த மாதிரி நல்ல ஒரு எனர்ஜிஸ் தெரியுது. சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். உங்களோட 5வது பாவத்துல வர ரொம்ப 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 நன்னா இருக்கு. உங்க பேச்சு திறமையாலையும் உங்களோட வாக்சாத்துரியத்தினாலையும் உங்களோட கெரியர்ல உங்களால ரொம்ப நல்ல முன்னேற்றம் வரும். இந்த மூலா நட்சத்திரத்துல சுக்கிரன்னாலே அவர் ரிலேஷன்ஷிப்பை தான் சொல்றார். அது இப்போ அமோகமா இருக்கும். அத்தனை பேரோடையும் நல்ல ரிலேஷன் இருக்கிறது, நினைச்சதெல்லாம் சாதிக்கிறது. உங்களோட குழந்தைகள் விஷயத்தில் ஆகட்டும், ஏதாவது கிரியேட்டிவிட்டியோட செய்யணும்னு நினச்சிக்கிற விஷயங்கள் ஆகட்டும், புது புது விஷயம் ஆகட்டும், ஏதாவது புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிற விஷயம் ஆகட்டும், வியாபாரத்தில் அதெல்லாம் அமோகமாக போகும். அத்தனைக்கும் உங்களோட பேச்சு திறமைங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கற நேரம் இது. இப்போ கன்னிராசிக்கு நம்ம பார்த்தோன்னா உங்க 4வது இடத்துல போறார். ரொம்ப நல்லா இருக்கு. அதிர்ஷ்டம் அடிக்கிற நேரம் இதுன்னு சொல்லலாம். பணம், காசு, அதிர்ஷ்டம் எல்லாம் அமோகமா இருக்கும். குடும்பத்துக்காக நிறையா செய்கிறது, பல நாளா செய்யணும்னு நினச்சின்னு இருந்த லக்ஸரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறது, பொன் பொருள் வாங்கிறது, மனை வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, உங்க ஆத்துக்காக செய்யணும்னு நினச்சதெல்லாம் செய்யறது, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், வேலை பார்க்குற இடத்துல ஒரு சந்தோஷம், இந்த மாதிரி மொத்தத்தில் ரொம்ப நல்ல எனர்ஜிஸ் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ துளாராசிக்கு பார்க்கலாம். உங்க 3வது பாவத்துல வரார். ஆனா இங்க என்னன்னா உங்க மனசுல ஏதோ பிடிக்காத விஷயங்கள் இருக்கிறது. இப்படியெல்லாம் எத்தனை நாள் நான் இருப்பேன்னு சொல்லிட்டு அடக்கிக்க முடியாத அதை வெளிப்படுத்திடுறது, வெளியில பேசிடுறது, மற்றவாளோட தப்பை எடுத்து காட்டுறது, நீ இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்றது, அதனால உங்களுக்கும் அவளுக்கும் நடுவில் பேச்சு பேச்சு வருது. உங்க கூட பிறந்தவாளோட சில மனக்கசப்பு வருது, அவளோட ஒத்து போக முடியாம இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு எனர்ஜிஸ் தெரியுது. 10 நாள் 12 நாள் தான். அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. இப்போ ராசி அன்பர்களுக்கு பார்த்தோன்னா உங்க ரெண்டாவது பாவத்துல வரார். ரெண்டாவது பாவத்துல வரதுனால உங்களுக்கு பணம் காசுங்கிறது நிறையாவே இருக்கும். ஆனா குடும்பத்துக்காக நிறையா செலவழிச்சுடுறது, நிறையா செலவாயிடுறது, கையில இருக்கிற சேவிங்ஸ் எல்லாம் எடுத்து செலவழிக்க வேண்டியிருக்கு. எத்தனை செலவழிச்சாலும் யாருக்கும் திருப்தி இல்லாத இருக்கிறது, இன்னும் இன்னும் செய்யின்னு டிமாண்ட் பண்றது. அதனால உங்க மனசுக்கு என்னடா இது இவ்வளோ செஞ்சும் ஒருத்தருக்கு திருப்தி வரமாட்டேங்கிறதேங்கிற ஃபீலிங் வருது. இந்த மாதிரி சூழ்நிலை தெரியுது. தனுராசிக்கு உங்க முதல் பாவத்துல வரார். இந்த முதல் பாவத்துல வர்றதுனால நன்னாதான் இருக்கும். ஆனா கொஞ்சம் உங்களோட மனசுக்கு பிடிக்காத மாதிரி உங்களோட ஹெல்த்து கொஞ்சம் படுத்துறது, ஹெல்த்தில் ப்ராப்ளம் வருது, பல நாளா வரவேண்டிய பணம் முட்டுக்கட்டையாயிடுறது, கடன்களை ரிகவர் பண்ண முடியாத இருக்கிறது. அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய நேரம் இது. இப்போ மகர ராசிக்கு பார்க்கலாம். உங்க 12வது பாவத்துல வரார். குடும்பத்துக்காக வேலை பார்க்குற இடத்துல உங்க குழந்தைகள் விஷயத்துல நிறையா செலவு பண்ண வேண்டி வருது. நீங்க யோசிச்சு ஏதாவது நல்ல பிளான் எடுத்துட்டு வந்து உங்களோட கெரியர்லேயோ பிஸ்னஸ்லேயோ அதை இம்ப்ளை பண்ணும்போது அது உங்களுக்கு எதிரடி கொடுக்கறது, அது சரியா நடக்காத இருக்கிறது, நீங்க நினச்சா மாதிரி பிளான் போகாத இருக்கிறது, அதுல நஷ்டம் ஏற்பட்டு போயிடுறது, அந்த மாதிரி தெரியுது. அதனால கொஞ்ச நாளைக்கு எந்த புது பிளானையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இருக்கிறது நல்லது. இப்போ கும்பராசிக்கு பார்க்கலாம். உங்க 11வது வீட்டில் வரார். ரொம்ப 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 நல்ல நேரம் இது. ரொம்ப குடும்பத்தோட ஒற்றுமை கிடைக்கும் உங்களுக்கு. அதிர்ஷ்டம் அடிக்கிற நேரம் இது. நினச்சதெல்லாம் நடக்கிறது. கெரியர்ல ஆகட்டும், உங்களோட ஃபினான்ஸில் ஆகட்டும், உங்க ஆத்து விஷயத்தில் ஆகட்டும், உங்க லக்ஸரி பெருகிறது, உங்களோட விஷயங்கள் எல்லாம் நீங்க நல்லா செஞ்சுக்கிறது. ஓஹோ அமோகமா இருக்கக்கூடிய நேரம் இது. மீனராசி அன்பர்களுக்கு உங்க 10வது வீட்டில் வரார். ஆனா இங்க ஏதோ ஒன்றுத்த சாதிக்கணுங்கிறதுக்காக நீங்க பல விஷயங்களை பல பேர்கிட்ட பேசி அவளோட ஹெல்ப் கேட்க போய் பல விஷயத்துல மாற்றம் கொண்டு வரணும்னு எதிர்பார்த்து கடைசியில எதையுமே யாரும் சம்மதிக்காத, எந்த விஷயத்துலையுமே உங்களால ஒரு சேஞ்ச் கொண்டு வர முடியாத, வேலை பார்க்குற இடத்துலையும் உங்களோட கூட வேலை செய்யறவா உங்களோட இந்த திறனை பார்த்து வயத்தெரிச்சல் இருக்கிறது, ஜெலசி ஃபீல் பண்ணுறது, அதனால உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணாத இருக்கிறது, யாரோட கோஆர்டினேஷனும் கிடைக்காத இருக்கிறது, இந்த மாதிரி இருந்தால் கூட ஒரு மாதிரி உங்களால் சமாளிச்சு விட முடியும். பரிகாரங்கள் பார்க்கலாம். இங்கே எயிட் ஆஃப் வாண்ட்ஸ் வரதுனாலேயோ எம்ப்ரஸ் கார்டு வரதுனாலேயோ விபரீதமான ஒரு ஆசைகளையோ விபரீதமான வேணுங்கிற அந்த ஃபீலிங்கையோ இப்போவே சாதிக்கணுங்கிற அந்த ரேஜையும் உங்களுக்குள்ளே கொண்டு வரும். அதை நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கணுன்னா உங்கள் மூலாதார சக்கரத்து மேலே கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்கோ, புள்ளையார மெடிடேஷன் பண்ணுங்கோ. இதனால உங்களுக்கு உங்கள் மூலாதார சக்கரத்தை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியும். அதே சமயத்தில் தினம் ஒரு 10 நிமிஷம் பச்சை புல்லு மேலே வெறும் காலில் நடக்கிறதுனாலையும் இந்த மூலாதார சக்கரத்தை உங்களால் நல்லா பேலன்ஸ் பண்ண முடியும். பண கஷ்டம் இருக்குது, பணம் ரொம்ப நஷ்டம் ஆறுது நினச்சிக்கிறவா தினம் இந்த 10-12 நாள் கொய்யாப்பழம் தானம் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். இது எதுவுமே என்னால் செய்ய முடியாது நினச்சிக்கிறவா, இந்த பண கஷ்டம் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிறவா, இந்த நிறுத்தினால ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிறவா நிறுத்தி முத்திரை பண்ணுறது நல்லது. இந்த நிறுத்தி முத்திரை எப்படி பண்ணணும்னா இப்படி விரலெல்லாம் இப்படி அகலமாக வச்சுன்னு விட்டு இந்த ஆள்காட்டி விரல்னால இந்த கட்டை விரலை ஆள்காட்டி விரலால் இந்த கட்டை விரலைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணணும். இப்படி கார்த்தால ஒரு 3 நிமிஷம், சாயங்காலம் ஒரு 3 நிமிஷம் பண்ணுறதுனால உங்கள் லைஃப்பில் ஒரு பேலன்ஸுங்கிறது வரும். இதை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.